Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். சூரியனும் சனியும் கும்ப ராசியில அமர்ந்திருக்காங்க. ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் மீன ராசியில அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதம் கிரகங்களோட அமர்வு. இந்த மாதம் முக்கியமான ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, சூரியனும் சனியும் ஒரு ராசியில சேர்ந்திருக்காங்க, கும்ப ராசியில. ஏற்கனவே சூரியனோட வீட்டை சனி பார்க்கறதுனால ஏகப்பட்ட குழப்பங்கள் சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கும் சிம்மத்தை அதிபதியாக கொண்டவர்களுக்கும். சூரியன்கிறது ஒரு ஆளுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அரச லாபம், அரச பதவி, அரசு வேலை, அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகள், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மமும் அப்படிதான். இந்த இரண்டுமே சனியோட பிடியில இருக்கிறது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. இந்த மாதம் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு ஒன்பதாம் இடம் மிக வலுவாக இருந்தா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் வந்து ஜோதிடர்கிட்ட சிசேரியனுக்கு நாள் குறிப்பாங்க. அந்த மாதிரி நாள் குறிக்கும் பொழுது ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கிற மாதிரி நாள் குறிச்சா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இதை வந்து ஜோதிடர்கள் கடைபிடிக்கணும். அப்பா சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு சிம்மம் முக்கியம், சூரியன் முக்கியம், ஒன்பதாம் இடமும் முக்கியம். இந்த மூன்று அமைப்பை பொறுத்து தான் ஒரு குழந்தைக்கு தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. இப்போ இந்த மாதம் சிம்மமும் கெட்டு போச்சு, சூரியனும் கெட்டு போச்சு. இப்போ ஒன்பதாம் இடம் மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. அதனால ஒன்பதாம் இடம் வலுவாக இருந்தா மட்டும்தான் தந்தை வழி அமைப்பு வந்து ஒரு குழந்தைக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன் வந்து சனியிடமிருந்து விடுபட்டு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறார். ஆனா அங்க கூட ராகு வந்து இருக்கார். ராகு கூட அஸ்தங்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கிரகணமாகக்கூடிய சூழ்நிலை சூரியனுக்கு ஏற்படுது. அதனால ஜோதிடர்கள் சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் போது தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து குறிக்கணும். Thulam Thulam ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு? பாதி நல்லது பாதி கெடுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை Thulam ராசிக்கு நிலவிட்டு இருக்கு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னு கேட்டிங்களா, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் வந்து வலிமையான ஒரு இடத்துல இருக்கார், ஆறாம் இடத்துல இருக்கார். வலிமையா இருக்கார். ஆனா ராகுவோட சேர்ந்து கிரகணம் ஆயிருக்கார். ரொம்ப வலிமையா தான் இருக்கீங்க. ஆனாலும் உங்களை விட வலிமையான ஒருத்தர் வந்து உங்களை கட்டி போட்டிருக்கார். உங்களுடைய ராசி அதிபதிக்கு உள்ள நிலைமை தான் உங்களுக்கும் ஏற்பட்டுட்டு இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் எதையுமே வந்து டக்குன்னு எடுத்தோம் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படலை. ஏதாவது ஒரு தடை வந்து அதை தடுக்குது. அது வந்து கொஞ்ச நாளைக்கு தான். சுக்கிரன் வந்து ராகுவோட பிடியிலிருந்து மெது மெதுவா விலகிட்டு இருக்கார். அவர் ராகுவோட பிடியிலிருந்து விலகும்போது நீங்க அந்த கட்டுக்குள்ள இருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. அப்போ உங்களை தடுக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. நீங்க தான் ராஜா, நீங்க வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. எதிரி தொல்லைகள் இல்லை. வேலை விஷயத்துல உங்களுக்கு சாதகமான பலன் இருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சதுல இருந்து பொருளாதார நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தது. அதெல்லாம் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா தீர்ற அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். Thulam ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் வந்துட்டே இருக்கு. இந்த வருடம் மூன்று கிரக பெயர்ச்சிகளுமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சு உங்க வாழ்க்கையில வெற்றியோட உச்சத்துக்கு நீங்க போக போறீங்க. அதற்கு முத்தாய்ப்பாக இந்த உங்களுடைய ராசி அதிபதி உச்சமானது அமைஞ்சிருக்கு. அதனால Thulam ராசிக்காரர்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட நீங்க வாழ்க்கையை எடுத்து செல்லலாம் அடுத்த கட்டத்துக்கு. இப்ப சில சிரமங்கள் இருந்தா கூட எதிர்காலம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் ஐந்தாம் இடத்துல சூரியனும் சனியும் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு ஒரு சாதகம் இல்லாத ஒரு அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு புலம்புற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஏன்னா சுக்கிரனும் ராகுவோட சேர்ந்திருக்கார். ஐந்தாம் இடமா ரொம்ப பாதிச்சிருக்கு. குழந்தைகளாலையும் சில மன வருத்தங்களும் ஏமாற்றங்களும் டென்ஷனும் ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. வயதானவர்கள் பிள்ளைகளை ரொம்ப நம்பாம இருக்கிறது, உங்க காலிலேயே நீங்க நிக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கணும். உங்க மனசு கூட ரொம்ப கொஞ்சம் குழப்பத்துல தான் இருக்கு. தெளிவா எதையும் சிந்திக்க முடியல. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. இது எல்லாமே விலக போகுது இந்த மாசத்துல. இந்த மாசம் இறுதியில வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சி நட நடக்க போகுது. அந்த சனி பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமையும். எல்லா குழப்பங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கிற ஒரு நல்ல மாதம் தான் இந்த மார்ச் மாதம். பொருளாதாரமும் அப்படிதான். பொருளாதாரம் உங்களுக்கு ஒரு மந்தமான நிலைமையில தான் போயிட்டுருக்கு. இந்த மாதம் மார்ச் இறுதியில அது கூட உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு மாறும். உங்களுடைய பொருளாதாரம் நல்ல நிலைமைக்கு மாறும். உங்களுடைய கையில ந பணம் நல்லா புழங்குகின்ற அமைப்பு இருக்கும். உங்களுடைய தைரியத்தை குறைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அதுல உங்களுடைய தைரியம் கொஞ்சம் குறையும். தந்தையால சில மன வருத்தங்கள் ஏற்படும். தந்தையால உங்களுக்கு பெரிய உதவிகள் இருக்காது. தந்தையால உங்களுக்கு பாதிப்புகள் தான் இருக்கும். தந்தை கூட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல வந்து இப்போ உங்களுக்கு சாதகமான பதில் இல்லை. குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியூர் பயணங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. அதே நேரத்துல உங்களுக்கு சில பல கடன்களையும் ஏற்படுத்திட்டு இருக்கார் குரு.
உங்களுடைய சுகஸ்தானம் நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல எந்த குறையும் இல்லை, நல்லாவே இருக்கு. வீடு வாகன அமைப்புகள்லையும் Thulam ராசிக்காரர்களுக்கு ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை தான். வீடு கட்ட, வாங்க, நிலம் வாங்க, விற்க, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி வாகன விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. Thulam ராசிக்காரர்கள் நீங்க எந்த காரியத்தையும் எடுத்தோம் செஞ்சோம் வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்து உங்களுக்கு எதிர்வரும் காலங்களில் வரப்போகுது. அதனால நீங்க எதற்கும் கலங்காம நல்ல எதிர்காலத்துக்காக நீங்க காத்துட்ருக்கலாம். Thulam ராசி மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல காலமா இருக்கு. இப்போ நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய கல்விகள்ல எந்த தொய்வும் இல்லை. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருச்சு உங்களுக்கு. இனிமே கல்வியில உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தான் ஏற்படும். அதனால Thulam ராசிக்கான மாணவர்கள் வந்து உற்சாகமா படிக்கலாம். நீங்க நினைச்சதை சாதிக்கலாம், எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். Thulam ராசிக்காரர்களுக்கு எதிர்வரும் எதிர்காலம் நல்ல வெளிச்சத்தோட தொடங்க இருக்கு. அந்த நம்பிக்கையில இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு கடந்துடும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.